வாங்க சார், வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான இடம் பார்க்கலாம் சார். மொத்தம் இது எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு cent, pure red soil sir. ஆமாங்க சார், கிணறு மட்டும்தான் சார் இருக்குது. இபி சர்வீஸ் வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க, இன்னும் வந்து வரலை சார். ரைட்டுங்களா? பியூர் ரெட் சாயிலில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிணறு சார். நல்ல தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு கிணறு. ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அதிகபட்சம் வந்து நெகோசியபிள் இருக்காது சார். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். ரைட்டுங்களா? ஊர் பக்கத்துலேயே இருக்குது சார். இதோட ஊருக்கு பக்கத்தில் ஜல்லி ரோடு இருக்குது. அந்த ஜல்லி ரோடு வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம இந்த ஒரு இடத்துக்கு வந்து டச் ஆகும் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே பவுண்ட்ரி தான். இப்போ தான் வந்து நெல்லை அறுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? பைப் லைனும் வந்து கொடுத்துருக்குறாங்க சார். எல்லா இடத்துக்கும் வந்து பைப் லைன் வந்து இருக்குது. ரைட்டுங்களா? கொஞ்சம் இடத்துக்கு வந்து தைல மரம் வந்து போட்டிருக்காங்க. அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். ரைட்டுங்களா சார்? இப்போ முன்னாடி பார்த்தது வந்து கிணறு பார்த்துருக்கேன். இப்போ தான் வந்து புதுசாக அந்த வந்து கிணறு வந்து எடுத்திருக்காங்க சார். ரைட்டுங்களா? இபிக்கு வந்து சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அது மோஸ்ட்லி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? இல்லை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பணம் கட்டணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து சர்வீஸ் வந்து ஈஸியாகவே சீக்கிரமே வந்து வாங்கிடலாம் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இந்த தைல மரம் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து சைட்டுக்குள்ளே வரும். ரைட்டுங்களா? இந்த நெல் பயிர் போட்டிருக்கிறது பாருங்கள், பைப் லைனு. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அது ஃபுல்லாக சைட்டு தான் சார். ரைட்டுங்களா? இடம் தான் கரெக்டாக நமக்கு மேல்மருவத்தூர் டு வந்தவாசி அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த சைட்டு வந்து வந்துடும் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாக சைட்டு இடம் தான் சார். ஒரு சென்ட்டின் விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். அதிகபட்சமான நெகோசியபிள் வந்து இருக்காது சார். டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். ரைட்டுங்களா? இந்த இடம் பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.